Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவு இன்னைக்கான முதல் promo நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. ராணவ் வந்து சௌந்தர்யாவுக்கு தரமான பதிலடி கொடுத்திருப்பாரு. இப்போ லைவ் ஸ்ட்ரீம்ல பார்த்தோம் அப்படின்னா மார்னிங் ஆக்டிவிட்டியா Bigg Boss வீட்டுக்கு வெளியே போனதுக்கு அப்புறமா நீங்க யாரு கூட கனெக்ட்ல இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க, யாரு கூட கனெக்ட்ல இருக்க கூடாதுன்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க் வைக்கிறாரு Bigg Boss. இதுல போட்டியாளர்கள் பலருமே பல பெயர்களை சொல்றாங்க. ஆனா அந்த இடத்துல எனக்கு பார்க்கும்போது ரொம்பவே அழகா தெரிஞ்சது முத்துக்குமரன் பேசின விஷயங்கள் அப்படின்னு சொல்லலாம். என்னப்பா நீ முத்துக்கு தானே சொம்பு தூக்கிட்டு இருக்க, உனக்கு முத்து பேசுறது தான் நல்லா இருக்கும் அப்படிமா நீங்க சொல்லுவீங்க. ஆமாங்க, யாரு இல்லைன்னு சொன்னா அவன் மட்டும் தான் கேம் ஆடிக்கிட்டு இருக்கான். அது மட்டும் இல்ல, இந்த டாஸ்க்ல முத்துக்குமரன் தீபக் இவங்க ரெண்டு பேரும் பேசின விஷயங்கள் இந்த சீசன் ஸ்டார்டிங்லயே ரசிகர்கள் கணிச்ச ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது முத்துக்குமரன் தீபக் இந்த ரெண்டு பேருக்குள்ளயுமே ஒரு அண்ணன் தம்பி அப்படிங்கிற மாதிரி ஒரு கனெக்ட் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் வந்து கணிச்சிருந்தாங்க. அதே மாதிரியே இன்னைக்கு இவங்க ரெண்டு பேர் பேசுறதுலயும் அந்த கனெக்ஷன் வெளிப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா எல்லா சீசன்லயுமே ஒரு தற்குறி கூட்டம் இருக்கும். நாலாவது சீசன்ல அன்பு கேங்கா இருக்கட்டும், ஏழாவது சீசன்ல புள்ளி கேங்கா இருக்கட்டும், இந்த சீசன்ல கோவா கேங்கா இருக்கட்டும், இவங்களை பொறுத்தளவுல மாறி மாறி நாங்க கேங்கா தான்ப்பா சுத்துவோம், வெளியே போனதுக்கு அப்புறமும் ஒன்னா தான் இருப்போம் அப்படிங்கிற மாதிரி இவங்க இந்த இடத்துல பேசுறாங்க. கண்டிப்பா நல்லது ஒன்னா இருக்குதோ இல்லையோ, கெட்டது எல்லாம் ஒன்னா தான் இருக்கும். அதை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். கண்டிப்பா இந்த சீசன் முடிஞ்சதுக்கு அப்புறமாவும் இந்த கோவா கேங்கை பொறுத்தளவுல ஒன்னா தான் சுத்துவாங்க அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. சரி, என்னதான் இப்படி ஒரு டாஸ்க் எல்லாம் போனாலும் இந்த வாரத்தை பொறுத்தளவுல ஓட்டிங்ல யாரெல்லாம் எந்த இடத்துல இருக்கிறாங்க, யார் இந்த வாரம் வெளியேறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது ஓட்டிங்கை பொறுத்தளவுல நான் தான்ப்பா கிங் அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் தொடர்ந்து தெறிக்க விட்டுருக்காரு. அவர் தான் முதல் இடத்துல இருக்கிறாரு. அவரை பொறுத்தளவுல 26.37% வாக்குகள் வாங்கியிருக்காரு. ரெண்டாவது இடத்துல சௌந்தர்யா இருக்கிறாங்க. சௌந்தர்யா வந்து 14.71% வாக்குகள் வாங்கியிருக்காங்க. மூணாவது இடத்துல ஜாக்லினை பொறுத்தளவுல 9.64% வாக்குகள் வாங்கியிருக்காங்க. அதாவது ஜாக்லின் மாசு சௌந்தர்யா மாசுன்னு சொல்லிட்டு அவங்களோட ரசிகர்கள் கதறிக்கிட்டு இருக்கும்போது இந்த ரெண்டு பேரோட ஓட்டையும் ஒண்ணு சேர்த்தா கூட முத்து ஓட்டு பக்கத்திலே வர முடியாது. அந்த அளவு முத்துக்குமரன் ரசிகர்கள் தெறிக்க விட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். நாலாவது இடத்துல ராணவ் இருக்கிறாரு. ராணவ பொறுத்தளவுல 8.75% வாக்குகள் வாங்கியிருக்காரு. உண்மையாவே ராணவோட கேம் பிளே சூப்பரா இருக்குங்க. நேத்துலாம் மஞ்சரிக்கு Nomination ஃப்ரீ பாஸ் போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஜாக்லின் ஒரு கேவலமான ஆட்டம் ஆடுறாங்க. அந்த இடத்துல ஜாக்லினை எதிர்த்து ராணவ் தான் செமையா கேள்வி கேட்டிருந்தாரு. அதே மாதிரி இன்னைக்கு கூட சௌந்தர்யாவை கிழிச்சு நட்டிக்கிட்டு இருக்காரு. இப்படி ராணவோட கேம் பிளே பிடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லைங்க, வெளியே போனதுக்கு அப்புறமா தீபக் அண்ணன் முத்துக்குமரன் இவங்க ரெண்டு பேரு கூட தான் கனெக்ட்ல இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ராணவ சொல்றாரு. உண்மைதான், அவங்க ரெண்டு பேரும் தான் தெளிவா யோசிச்சு தெளிவா பேசுறாங்க. மத்தவங்க எல்லாருமே வாய்க்கு வந்ததை பேசிட்டு மறுபடி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கறதுக்கு தான் தயாரா இருக்கிறாங்க அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. அடுத்ததான் அஞ்சாவது இடத்துல பவித்ரா இருக்கிறாங்க. பவித்ராவை பொறுத்தளவுல 6.70% வாக்குகள் வாங்கியிருக்காங்க. ஆறாவது இடத்துல மஞ்சரி வந்து 6.26% வாக்குகள் வாங்கியிருக்காங்க. ஏழாவது இடத்துல சத்யா இருக்கிறாரு. சத்யாவை பொறுத்தளவுல 5.58% வாக்குகள் வாங்கியிருக்காரு. எட்டாவது இடத்துல ரஞ்சித் இருக்கிறாரு. ரஞ்சித்தை பொறுத்தளவுல 5.06% வாக்குகள் வாங்கியிருக்காரு. ஒன்பதாவது இடத்துல ரயான், ரயானை பொறுத்தளவுல 4.95% வாக்குகள் வாங்கியிருக்காரு. பத்தாவது இடத்துல தர்ஷிகா, தர்ஷிகாவை பொறுத்தளவுல 4.45% வாக்குகள் வாங்கியிருக்காங்க. 11வது இடத்துல ஆனந்தி, ஆனந்தியை பொறுத்தளவுல 4.26% வாக்குகள் வாங்கியிருக்காங்க. 12வது இடத்துல சாச்சனா, சாச்சனாவை பொறுத்தளவுல 3.26% வாக்குகள் வாங்கியிருக்காங்க. அதாவது இந்த ஓட்டிங்கை பொறுத்தளவுல சேஃப் சோன்ல இருக்கிற 4 பேர் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா முத்துக்குமரன், சௌந்தர்யா, ஜாக்லின், ராணவ். இந்த 4 பேருமே சேஃப் சோன்ல இருக்கிறாங்க. அதே நேரத்துல டேஞ்சர் சோன்ல 5 பேர் இருக்கிறாங்க. ரஞ்சிதா இருக்கட்டும், ரயானா இருக்கட்டும், தர்ஷிகாவா இருக்கட்டும், ஆனந்தியா இருக்கட்டும், சாச்சனாவா இருக்கட்டும், இந்த 5 பேருமே டேஞ்சர் சோன்ல தான் இருந்துகிட்டு இருக்காங்க. இவங்களை பொறுத்தளவுல கிட்டத்தட்ட 3ல இருந்து 4% வாக்குகள் மட்டும் தான் வாங்கியிருக்காங்க. இந்த 4 பேர்ல இருந்து யார் வெளியே போறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா என்ன பொறுத்தளவுல ரஞ்சித், ஆனந்தி இந்த 2 பேரும் வெளியேறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஆமாங்க, ரஞ்சித்தை பொறுத்தளவுல எதுவுமே பண்ணல. Bigg Boss வீட்டுக்குள்ள மிச்சர் சாப்பிட்டுட்டு இருக்காரு. நான் அன்பானவன் அப்படிங்கிற மாதிரி ஒரு நாடகத்தை கிரியேட் பண்ணிட்டு இருக்காரு. என்னப்பா சாச்சனா வெளியே போக மாட்டாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா சாச்சனாவோட கேம் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மாதிரி இருக்குங்க. போன வாரத்தை பொறுத்தளவுல வேற மாதிரி ஆடி இருந்தாங்க. இந்த வாரம் பார்த்தோம் அப்படின்னா டெவிலாவும் சூப்பரா பண்ணியிருந்தாங்க, ஏஞ்சலாவும் சூப்பரா பண்ணியிருந்தாங்க. டெவிலா கொஞ்சம் ஓவரா தான் பண்ணியிருந்தாங்க. ஆனா டாஸ்க் லெட்டர்ல என்ன இருந்துச்சோ அதை தான் சாச்சனா பண்ணாங்க அப்படிங்கிறது என்னோட கருத்து. அது பல இடங்கள்ல இரிட்டேட் பண்ணாலும் நேத்து டெவிலா பண்ணவங்களை பார்க்கும்போது எப்பா இவனுங்களை மாதிரிலாம் டாஸ்கே விளையாட கூடாதுப்பா, டெவிலா இருந்துகிட்டு போங்காட்டம் ஆடிக்கிட்டு இருக்கானுங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவனுங்க டாஸ்க் விளையாண்டானுங்க. அந்த வகையில பார்க்கும்போது சாச்சனா எவ்வளவு பெட்டர் அப்படின்னு சொல்லுவேன். அதே நேரத்துல ஆனந்தி வெளியேறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. ஆனந்தியை பொறுத்தளவுல புறம் பேசுறத மட்டும்தான் வேலையை வச்சிருக்காங்க. நேரடியா யாருக்கிட்டையுமே சண்டை போட்டு நம்ம பார்த்ததே கிடையாது. அது மட்டும் இல்லாம ஆனந்தியோட இடத்த மஞ்சரி பிடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். ஆனந்தியும் தாண்டி மஞ்சரி ஒரு ஸ்ட்ராங்கான பிளேயர் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. அந்த வகையில இந்த வாரம் டபுள் எவிக்ஷனா இருந்துச்சு அப்படின்னா ரஞ்சித், ஆனந்தி இந்த 2 பேரும் வெளியேறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. சிங்கிள் எவிக்ஷனா இருந்துச்சு அப்படின்னா ரஞ்சித் வெளியேறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது அப்படிங்கிறது என்னோட கணிப்பு. பொறுத்திருந்து பார்க்கலாம் யாரு வெளியேறாங்க அப்படிங்கறதெல்லாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த வாரம் யாரு வெளியேறினா நல்லா இருக்கும் அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.